பிள்ளைங்களா, இன்றைக்கி ஆப்பம் தேங்காய் பால் தான் செய்ய போகிறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இப்போ அம்மா வந்து கடாய் ஆப்ப சட்டி போட்டுருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஆப்ப சட்டி நல்லா காயட்டும். இப்போ இந்த பாருங்க, தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காவை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு அந்த ப்ரௌன் தோலை சீவிடணும். சீவிட்டா சீவிட்டு நம்ம பால் எடுத்தோம்னா தான் வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும் பால். இல்லைன்னா கொஞ்சம் கலராக மாறிடும். ஆனால் ஃப்ரீசரில் வச்சேன். இப்போ நம்ம தோண்டி எடுத்தோம்னா அந்த வெள்ளெல்லாம் அதில் ஒட்டிக்கும். எடுத்துட்டு தேங்காய் பால் அம்மா போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு ஊற்றுவோம், ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம எண்ணெய் தோசைக்கு தான் எண்ணெய் ஊற்றுவோம், ஆப்பத்துக்கெல்லாம் எண்ணெய் தேவை கிடையாது. இப்போ ரெண்டு நிமிஷம் பொறுத்து எடுக்கலாம். ஒரு ஆப்பம் எடுத்தாச்சு, இன்னொரு ஆப்பம் எடுத்தோம்னா போதும். ரெண்டு ஆப்பம் தேங்காய் பால் இது வேகட்டும். அதுக்குள்ள அம்மா போய் தேங்காய் பால் அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போ பாருங்க, எனக்கு ஒரு கிளாஸ் பால் எடுத்துட்டு வந்துடுறேன். அப்படி பால் வந்து சர்க்கரை ஏலக்காய் போட்டு அடிச்சாச்சு, சர்க்கரை போட்டாச்சு. இந்த பால் ஆப்பம் சாப்பிடலாம் வாங்க. சூடாக ஆப்பம் தேங்காய் பால்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் உறவுகளே. வாங்க சாப்பிடலாம். அம்மா வீட்டில் எப்போ எது செய்தாலும் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு வேறு எதுனா செய்யணும்னா செஞ்சு காட்டுறேன். ஓகே பாய் செல்லங்களா, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். அம்மா சாப்பிட போகிறேன், வாங்க சாப்பிடலாம். பாய்.